மருமகனுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தோம், சரியாகல. இந்த அம்மாட்ட வந்து தான் குணமாயிடுச்சு. இப்போ நல்லா இருக்காங்க.
மருமகனுக்கு என்ன உடல்ல பிரச்சனை?
கை கால் வராமல் இருந்துச்சு. இப்போ வந்து இப்போ நல்லா இருக்கு.
இப்ப மருமகன் நல்லா இருக்கா அப்படியா?
ஆ, நல்லா இருக்காப்லைங்கம்மா.
நடக்கிற அப்படியா?
ஆ, எல்லாம் நடக்கிறாப்புல.
நான் என்ன அப்படி மருமகன் நடக்கிறதுக்கு என்ன அப்படி கொடுத்தேன்?
எலுமிச்சம்பழம் தான் கொடுத்தீங்க.
வேற ஏதாவது கொடுத்தனா? ட்ரீட்மெண்ட் பண்ண சொன்னா?
ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண சொல்ல.
பண்ணவே இல்லை. அதை அங்க பார்த்து சொல்லுங்க, என்கிட்ட சொல்ல வேணாம். அதை அப்படியே
எலுமிச்சம்பழம் மட்டும் தான் கொடுத்தாங்க, நல்லா ஆயிடுச்சு.
ஓகேண்ணா.
நான் மன்னார்குடியிலேருந்து வரேன். என்னென்னா அம்மாட்ட வந்ததுலேருந்து வந்து ஒரு வேலைக்கு கேட்டேன். வேலை அதுக்கப்புறம் தொடர்ந்து வேலை கிடச்சிக்கிட்டே இருந்தது. அதுக்காக நான் வந்து பார்க்க வந்திருக்கேன் இப்போ திரும்பி.
என்ன உங்களுக்கு மாற்றம் இருக்கு? என்கிட்ட வந்து இம்பாசிபிள். நீங்க எப்படி இருக்கீங்க?
இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கேன். வேலை இல்லாமல் இருந்தது, ஒரு மாசமாக வேலையே இல்லை தொடர்ந்து. அதுக்கப்புறம் அம்மா சொன்னதுலேருந்து தொடர்ந்து வேலை வந்துக்கிட்டே இருந்தது. இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ என்னை பத்தி இணையதளத்துல ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி ட்ரோல் பண்ணி போடுறாங்க, கருத்துக்கள் வேற மாதிரி பண்றாங்களே, அது உண்மையா பொய்யா? அது நீங்க தான் மக்கள் தான் தெளிவுபடுத்தணும்.
அது வந்து அம்மா வந்து தப்பாக சொல்கிறாங்க சில பேர். அதெல்லாம் தவறான விஷயம். அவங்க நல்லது தான் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தப்பாலாம் சொல்கிறவங்களுக்கு அவங்களுக்கே தன்னால் தெரிய ஆரம்பிச்சிடும்.
பேசுக்கா.
நான் வந்துட்டு கள்ளக்குறிச்சி மாவட்டங்க. எங்கள் அக்கா பையனுக்கு பொண்ணு கிடைக்கல, அமையல. அது இவங்க வந்து தான் நல்லா அமைச்சு கொடுத்தாங்க. ஒரு எலுமிச்சை பழம் என்ன கொடுத்தாங்க. அவங்க நல்லபடியாக இப்போ கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை குட்டி இருக்காங்க. நல்ல பலனுங்க. அதே போல் என் காலு அடிபட்டுச்சுங்க. 10 நாளாக வீட்டில் இருந்து நடக்க முடியல. இப்போ இந்த இங்கே வந்து விரதம் பண்ணிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. இப்போ பரவாயில்ல, நடக்கிறாங்க, நல்லா இருக்குங்க.
ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
நான் மாத்திரை வந்து 3-4 மாதமாக அதை யூரிக் ஆசிடு, பாத்ரூம் போகும்போது எல்லாமே ப்ராப்ளம் வந்துச்சு. கை காலெல்லாம் மத்திரம் வந்து ரொம்ப இது வந்து போன ஜனவரிக்கு தான் வந்து அம்மா கிட்ட வந்து போனதுக்கப்புறம் இப்போ நாலஞ்சு வாட்டி பிளட் எல்லாமே செக் பண்ணிட்டேன். எதுவுமே எல்லாமே நார்மலாக இருக்குது. மாத்திரைலாம் எதுவுமே சாப்பிட்டதில்ல. கை கால் நல்லா இருக்குது. வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வேலையெல்லாம் எந்த பிரச்சனையும் நல்லா போகுது. வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கிற இப்போ வேலை செய்கிற இடத்துல வந்து. அதனால் அம்மாவுக்கு வந்து அன்னதானத்துக்கு பைசா தரேன்னு சொன்னால் அதை எடுத்துன்னு வந்துடுறேன் நிறைவேறிச்சு.
அந்த மதுரகாளியம்மன். நான் இப்பொழுதுக்கு அன்னதானம் போறதில்லை, எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா டெய்லி அன்னதானம் போட்டுட்டு இருந்தேன். நம்ம கோவில் வேலை நடந்துட்டு இருக்கு. ஸோ கோயில் கும்பாபிஷேகம் கூடிய விரைவில் நான் வச்சிருக்கேன். எல்லாத்துக்கும் தெரியும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு கோயில் கட்டிட்டு இருக்கேன், ரொம்ப வருத்தத்துல இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரியும். என்னை ஏமாத்திட்டாங்கன்னு தெரியும். நிறைய பேர் கேட்டாங்க, நீங்க அருள் வாக்கு சொல்றவங்க நீங்க எப்படி ஏமாந்தீங்கன்னு என்ன கேட்டாங்க. ஸோ நான் ஏமாறல. நான் வந்து அவங்க திருந்திட்டாங்க, நல்லவங்க நினைச்சு தான் நான் கோயிலுக்குள்ள விட்டேன். கடைசியில் பார்த்தா அவங்க அவங்க வேலையை அவங்க காட்டிட்டாங்க, அவங்க புத்தியை அவங்க காட்டிட்டாங்க. அதை நிறைய பேர் எப்படி எப்படியோ அசிங்கமாலாம் பேசிட்டாங்க, ட்ரோல் பண்ணாங்க. நான் அதை பத்தி எதுவுமே கேட்கல.
அந்த தாலியவே வித்து, வெறும் இப்ப பாருங்க, தான் வெறும் சைன் தான் போட்டிருக்கேன். அந்த தாலி நகையெல்லாம் வித்து இன்னைக்கு என் கோவில் வேலையாயிட்டு இருக்கு. இந்த பணம் அந்த கோவில் கட்டுறதுக்கு உதவியாகட்டும்.
நன்றி.
புள்ளைன்னு வந்திருக்கேன். என் உடம்பு வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. தூங்கி எழுந்துச்சி நடக்கணுமா இருந்தால் அடி அடி மேலே அடி இழுத்து தான் வச்சு, எதுக்குமே மூட்டு இருக்காது, எதுவுமே செய்ய பிடிக்காது, சும்மா உட்காந்தே தான் இருக்கணும். இந்த அம்மாட்ட வந்து போன பிறகு இப்போ நல்லா இருக்கு.
அருள் வாக்கு கேட்க வர்றவங்க, நாங்க எப்படிம்மா உங்களை தொடர்பு கொள்றது, எப்படி காண்டாக்ட் நம்பர் கொடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப்ல கேட்குறீங்க, ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கீங்க, என்னுடைய இதில் கூட கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா என்னோட யூடியூப்க்குள்ள என்னோட நம்பர் போட்டிருக்கேன். வாக்கு எப்பன்னு கேட்டுட்டு நீங்க புக் பண்ணிட்டு தாராளமா வரலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருள் வாக்கு கண்டிப்பா பார்த்துட்டு தான் இருக்கேன். மக்கள் வந்துட்டு தான் இருக்காங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் நல்லா இருக்கேன். எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. இது போல எல்லாத்துக்கும் நல்லது பண்ணணும்னு ஒரு சேவையில இறங்க முடிவு பண்ணியிருக்கேன். நல்ல முறையா நல்ல விஷயங்கள் தொடங்கி நல்ல விஷயங்கள் முடிய நல்ல முறையா நாம் ஆண்டவனுடைய அருள்ல நல்ல முறையா இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். எல்லா மக்களும் இந்த அன்னைக்கு வந்து வைகுண்ட ஏகாதசி. இந்த வைகுண்ட ஏகாதசியில ரொம்ப விசேஷமான நாள். இறந்தவர்கள் எல்லாம் பாவ கணக்கை பார்த்து இன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கும் போது நல்லவரை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புற நாள் இந்த நாள். அதே மாதிரி செத்து போன பித்ருக்கள் எல்லாம் சாந்தம் அடைகிற நாள். இத்தனை நாள் மக்கள் எல்லாம் கெட்ட கனவு, மாந்திரீகம், சூனியம் என்னென்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முடிவான நாள். ஆனா நாம நினைக்கிறோம் சொர்க்கவாசல்னா என்ன, நிறைய பேத்துக்கு இது தெரியாம இருக்கு. போய் அவரை பார்த்துட்டு வரோம், கும்பிட்டு வரோன்னு. சொர்க்கவாசல்ங்கிறது ரொம்ப புனிதமானது. அந்த வாசல்ல கால் வச்சு வெளி வந்தவன் நம்ம பாவங்கள் கழிய வேண்டிய இடம். அந்த நம்ம பாவத்தை அங்க கழிச்சிட்டு தான் சொர்க்கவாசல் வந்து நம்ம வெளியே வரோம். ஒரு சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தா அவன் மனிதன் புனிதமாகறான். அப்ப சொர்க்கவாசல் பூமியில ஆண்டவனுடைய வாசல் அங்க இருக்கும்போது அந்த வாசலை மிதிச்சுட்டு நம்ம வெளியே வரும்போது நம்ம பாவங்கள் தீர்ந்து நம்ம புனிதமாகிறோம். அதுதான் சொர்க்கவாசல். அதே மாதிரி சில முறை சொல்லியிருக்கேன், யூடியூப்ல பல முறை சொல்லியிருக்கேன். இந்த வருஷம் பிறந்து கொஞ்சம் சரியில்லை, மக்களுக்கு சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ரெண்டு மூணு தடவை பல முறை சொன்னேன், கேள்விப்பட்டிருப்பீங்க, மக்கள் சாட்சி. அதே மாதிரி நீர்ல மழையில கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். கண்டிப்பா இது நானா சொல்லல, அருள் வாக்குல வந்திருக்கு, இதை சொல்லியிருக்கோம். கண்டிப்பா எல்லா மக்களும் பத்திரமா இருக்கணும். கொடிய நோய் மக்களுக்கு யாருக்கும் எந்த தாக்கம் வரக்கூடாது. அதனால மதுரகாளியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பூமியில ஏதோ ஏதோ பிரச்சனைகள் ஏற்படுதுங்கிறாங்க. கண்டிப்பா பூமிக்கு பிரச்சனையானா நம்ம மக்களுக்கு பிரச்சனையாகும். எல்லா மக்களும் இன்னும் நிறைய எவ்வளவோ வாழணும், சாதிக்கணும், எப்படியெல்லாம் கனவு கண்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பா அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாத்துக்கும் தெய்வமான சக்தி ஆதிபரா சக்தி. என் தெய்வம் தான் நான் சொல்ல மதுரகாளின்னு. எல்லாத்துக்கும் சக்தியான ஆதிபரா சக்தி, மற்ற தெய்வங்கள் எல்லாம் பூமியில காவலா இருக்காங்க. அந்த அம்மன் தெய்வம் வந்து எல்லாத்தையும் கட்டி காப்பாத்தி எல்லா குழந்தைகளையும் சேமமா வைக்கணும்னு இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த நாள் இனிய நாள் அமைய எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.